நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட அட்டை வகையை வந்து ஆன்லைன் மூலமாகவே வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதை எப்படி அப்படின்றத பார்க்கலாம். வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து டிஎன்பிடிஎஸோட அஃபிஷியல் வெப்சைட். நிறைய வீடியோஸில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ நீங்களும் செக் பண்ணியிருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து அட்டை தொடர்பான சேவைக்கு ஓகேங்களா. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து நீங்கள் கொடுத்த ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை வந்து கொடுக்கணும். அந்த இடத்துல கொடுத்து கடவு சொல் அனுப்ப அப்படின்னோடனே உங்களுக்கு வந்து ஒரு செவன் டிஜிட் நம்பர் வந்திருக்கும். அதை என்ட்ரி பண்ணோடனே பதிவு செய்ய அப்படின்னோடனே உங்களுக்கு டைரெக்டாக வந்து உள்ளே போயிடும். ஸோ உள்ளே போயிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுடைய நேமு, குடும்ப அட்டை டைப், எண்ணு, நியாய விலைக்கடை குறியீடு எல்லாமே இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ட்ராப் டவுன் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதில் வந்து அட்டை வகை மாற்றம் அதை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணோடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இப்போ இருக்கிற அட்டை டைப் வந்து இருக்கும், அரிசி அட்டை ஓகேங்களா. அதை வந்து நீங்கள் இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு என்ன டைப் மாற்றணுமோ அதை கிளிக் பண்ணி ஓகே பண்ணிவிட்டு இங்கே ஓகேன்னு கொடுத்து நீக்குன்னு கொடுத்தோன்னே உங்களோட ப்ராசஸ் வந்து ஓகே ஆகும். உங்கள் ப்ராசஸ் ஓகே ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த நம்பரை வந்து அந்த நம்பர் மூலமாக வந்து உங்களோட கார்டு டைப் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே வந்து செக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. அதை எப்படி செக் பண்ணுறதுன்னா அதுக்கும் வந்து லிங்க் தனியாக இருக்குது. பார்த்தீங்களா, அட்டை தொடர்பான சேவையின் நிலை. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே அந்த குறிப்பு எண் வரும்னு சொன்னல, அதை கொடுத்து பதிவு செய்ய அப்படின்னு கொடுத்தோன்னே அதோட ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஓகேங்களா. இது மூலமாக இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை வந்து கரண்ட்டாக வந்து டிசேபிள் பண்ணியிருக்காங்க, மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். திரும்ப ஒரு ஒன் வீக் கழித்து செக் பண்ணிங்கன்னா திரும்ப உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகிடும். ஸோ இங்கே பாருங்கள், நோட்டு, பச்சை அட்டையை வெள்ளை இல்லைன்னா பண்டகமில்லா அட்டையாக மாற்றலாம். அதே மாதிரி வெள்ளை அட்டையை பண்டகமில்லா அட்டை, ஏஏஒய் அட்டையை சாரி வெள்ளை அட்டையை பண்டகமில்லா அட்டையை மாற்றலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஏஒய் அட்டையை பச்சை அட்டை அல்லது வெள்ளை அட்டை அல்லது பண்டகமில்லா அட்டையாக அட்டையாக மாற்றலாம் ஓகேங்களா. ஸோ இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த உதவி மையத்தை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இவங்களும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா அப்படின்னா உங்களோட உங்கள் ஏரியா தாலுக்கா ஆஃபீஸில் வந்து அரசு பொது இ சேவை மையம் இருக்கும், அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அவங்க உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனா உங்களோட ரேஷன் கடையில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணால் கூட அவங்களும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட அட்டை வகை வந்து என்ன டைப்பில் இருக்குது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த டைப்பை வச்சு தான் வந்து உங்களுக்கு வந்து ரேஷன் கார்டில் பொருட்கள் வழங்குவாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.